அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, மதுரை ஜங்ஷனோட ரீடெவலப்மெண்ட் பணிகளை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த திட்டம் பார்த்திங்க அப்படின்னா அம்ரித் பாரத் ஸ்கீம் அப்படிங்கிற பேரில் தான் தெற்கு ரயில்வேக்கு உட்பட்ட நூற்றி பதிமூணு ரயில் நிலையங்களை வந்து மறுசீரமைப்பு பண்ணுற பணிகளை வந்து நடைபெற்றுட்டு வந்தது. ஸோ அந்த வகையில் மதுரை சந்திப்பு வந்து அந்த பணிகளை வந்து நடைபெற்றுட்டு இருக்குது கடந்த ரெண்டு வருடங்களாக. ஸோ அந்த பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, இப்போ திண்டுக்கல் போகிற பேசஞ்சர் வண்டி இருக்குதுங்களா, சாயங்காலம் ஆறு மணி பத்து நிமிடங்களுக்கு புறப்படும். இந்த வண்டியை வந்து ரயில் பயணிகள் பிடிக்கிறதுக்கு, அதாவது அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த ரயிலில் போய் ஏறுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ அது பற்றி என்னால் முடிஞ்ச விவரத்தை இந்த வீடியோவில் கடைசியில் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பகுதி மறக்க முடியாதது தான் நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு எல்லாமே. டபுள் ட்ராக்கு ஆன் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே நம்மளுடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்தது. நல்ல ஒரு காட்சி தான். மழை வர்ற மாதிரி மேகங்கள்லாம் இருக்குது. சாயங்காலம் சொன்ன மாதிரியே மழையும் வந்துருச்சு. இங்கே டபுள் ட்ராக் ஆன் ஆகும்போதே இந்த ஸ்டேஷனும் புதுசாகவே கட்டிட்டாங்க. அதனால் இப்போ புதிய ஸ்டேஷனில் தான் எல்லா பணிகளும் நடைபெற்றுட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதுரைக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அஞ்சாவது பிளாட்ஃபாரத்தில் இந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜையும் அந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜையும் இணைக்கிறதுக்கான பில்லர் பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருந்தது. ஸோ அது பேஸ்மெண்ட்லேருந்து கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு, அவ்வளோதான். பணிகள் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்ட மாதிரி தான் தெரியுது. இது பார்த்திங்கன்னா கிழக்கு கிழக்கு பகுதியில் இருக்கிறது. ஸோ பில்லர் சைடு பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. ஸோ இனி சுற்றுச்சுவர் அப்புறம் மேற்கொண்டு வேலைகள் தான் நடைபெற வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மேற்கு பகுதி. இப்போ இந்த வேலைகள் வந்து கிழக்கு மேற்குன்னு ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டாங்க. ஸோ மேற்கு பகுதி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மேற்கு பகுதி. இதில் வந்து போஸ்டல் அப்புறம் பார்சல் இந்த விஷயங்களை கையாளுற விதமாக இந்த பில்டிங் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த அந்த பாதை வழியாக மதுரை நகர பேருந்துக்கு போகிற மாதிரி ஒரு ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் அமைக்கிற மாதிரி சொன்னாங்க. பட் எந்த அளவுக்கு அந்த பணிகள் அப்படின்னு தெரியல. ஆனாலும் இந்த இந்த பில்டிங்க்கு அடுத்தபடியாக இடங்கள்லாம் லேண்ட் லெவலிங்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ அது அடுத்த பதிவில் முழுமையாக அந்த சைடு என்ன வேலை நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா மதுரை சந்திப்பில் பிளாட்பாரங்கள் எல்லாமே நல்ல நீளமாக அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக பார்த்திங்க அப்படின்னா இந்த பேசஞ்சர் வண்டிகளுக்கு கொடுக்குற எட்டு பெட்டிகள் பத்து பெட்டிகள் வந்து பிளாட்பாரத்தோட முன்பகுதியோ இல்லை பின்பகுதியிலையோ தான் நிற்கும். நாம் நடுவில் இருந்து பார்க்கும்போது அந்த பிளாட்பாரத்தில் ட்ரெயின் இல்லாத மாதிரி தெரியும். ஸோ இது வந்து சாயங்காலம் புறப்படுற திண்டுக்கல் பேசஞ்சர் இருக்குது இல்லைங்களா, அதை அந்த அதை அதில் பயணம் பண்ணுற பயணிகள் வந்து மிகுந்த சிரமத்தை சந்திக்கிறாங்க. இது ஒரு சின்ன கமெண்ட் தான். அவங்க கூட மூணாவது பிளாட்பாரத்தில் முன்பகுதியில் நிற்கிது அப்படின்னு சொன்னாங்கன்னா மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரியான கமெண்ட் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ட்ரெயினை எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத நான் இந்த வரைபடத்தில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் டிக்கெட் கவுண்டர் இப்போ செயல்பட்டுட்டு இருக்குது. இங்கேருந்து நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்து ஃபுட் ஓவர் பிரிட்ஜு மேலே ஏறி ரெண்டாவது பிளாட்பாரத்தில் ஃபஸ்ட் இருக்குது ஒன்று ரெண்டு மூணாவது பிளாட் பார்க்கும்போது உங்களுக்கு வண்டி தெரியாது. ஏன்னா வண்டி வந்து முன்பகுதியில் நிற்கும். இதனால் நிறைய பேர் ட்ரெயின் இன்னும் வரல போல் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் தாமதிக்காமல் அந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜில் இறங்கி வேகமாக அந்த ட்ரெயின் இருக்கிற முன்பகுதிக்கு போகணும். இது வந்து மூணாவது பிளாட்பாரத்தில் நின்னாலும் சரி, ரெண்டாவது பிளாட்பாரத்தில் நின்னாலும் சரி, ஆனால் இந்த வண்டி கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நிற்கும். சிக்னல் தெரியிற மாதிரி தான் லோக்கோ பைலட் நிறுத்தியிருப்பாங்க. அதனால் அதை இன்னும் பின்னாடி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். மேலும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.